Guys, இதான் இன்னையோட breaking news. Eight point eight Richter scale அளவில் இருக்க ஒரு earthquake வந்து ரஷ்யாவோட கமர்ஸ்கி அப்படின்ற ஒரு ஈஸ்ட் கோஸ்டல் சிட்டிலேருந்து நூத்தி முப்பத்தி நாலு கிலோமீட்டர் கடலுக்குள்ள இன்னைக்கு வந்திருக்கு. எயிட் பாயிண்ட் எயிட் மேக்னிடியூடுன்றது ரொம்பவே மேசிவ். அதுவும் கடலுக்குள்ள வந்திருக்கு இருக்கு வந்திருக்குன்றதா இப்ப பெரிய பிரச்சனையே. ஏன்னா வந்து உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், டூ தௌசண்ட் ஃபோர்ல ஒரு nine point two Richter scale அளவுல இருக்க ஒரு எர்த்குவேக்னால எவ்வளவு பெரிய சுனாமி ட்ரிகர் ஆச்சு, எவ்வளவு லட்சம் பேர் லைஃப் வந்து பாதிக்கப்பட்டதுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு காலையில இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. நீங்க எந்த நியூஸ் சேனல் வச்சாலும் தான் போயிட்டு இருக்கோம். ஆல்ரெடி இந்த சுனாமி, இந்த எர்த்குவேக்னால ட்ரிகர் ஆன சுனாமி வந்து ரஷ்யாவையும் ஜப்பானையும் ஹிட் பண்ணிடுச்சு. ஜப்பான்ல கிட்டத்தட்ட ஒண்ணுல இருந்து மூணு மீட்டர் அளவு ஹைட்டுக்கு கடல் அலை வந்திருக்குன்னு சொல்றாங்க. மூணு மீட்டர்னா பாத்துக்கோங்க, ஒரு மீட்டர் மூணு அடி, மூணு மீட்டர்னா கிட்டத்தட்ட ஒன்பது அடி ஹைட்டுக்கு கடல் அலை வந்தா இமேஜின் பண்ணி பாருங்க. ஆல்ரெடி ஜப்பான்ல பத்தொன்பது லட்சம் பேரை வந்து கோஸ்டல் ரீஜன்ல இருந்து எவாக்குவேட் பண்ணிட்டு இருக்காங்க. இது இதோட முடியல, இன்னும் வந்து கிட்டத்தட்ட பத்து கண்ட்ரிஸ் சுனாமி அலை வந்து ஹிட் பண்ணும். ஆல்ரெடி வந்து ரஷ்யாவை ஹிட் பண்ணிருக்கு, ஜப்பான் ஹிட் பண்ணிருக்கு, அமெரிக்கா ஹை அலர்ட்ல இருக்கு. ஹவாய் ஐலாண்ட்ஸ் வந்து கிட்டத்தட்ட பத்து ஃபீட் அளவுக்கான ஒரு சுனாமி அலை வந்து அடிக்கும்னு ஒரு ப்ரெடிக்ஷன் இருக்கு. ஸோ எல்லாருமே ஹை அலர்ட்ல இருக்காங்க. ட்ரம்ப், புட்டின் எல்லாரும் எல்லா வார் எல்லாத்தையும் ஓரமா வச்சுட்டு இதுலதான் இப்ப கன்சர்ன்டா இருக்காங்க. நான் அந்த பத்து கண்ட்ரிஸ் பேர் கூட சொல்றேன், ஸோ that நம்ம இந்தியால இருக்க நம்ம வந்து எந்த அளவு சேஃபா இருக்கும், சேஃபா இருக்குமான்றது வந்து நமக்கு தெரியணும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து Russia, Japan, Taiwan, Philippines, China, Hawaii, Guam, Tonga, California, Alaska, Oregon, Washington, British Columbia, Mexico, Peru, Ecuador. இது மோர் தென் டென் கண்ட்ரிஸ் மாதிரி இருக்கு. இவங்க எல்லாருக்குமே வந்து சுனாமி அலர்ட் இருக்கு. இந்தியாவுக்கு இப்ப இல்ல, ஏன்னா இது வந்து மோஸ்டா பசிபிக் ஓஷன்ல வந்தனால பசிபிக் ஓஷனை கோஸ்டா கொண்டு இருக்க எல்லா நாடுகளுக்கு தான் இது கொடுத்துருக்காங்க. ஜூலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இப்படி ஒன்று வரும்னு வேற ஒருத்தவங்க ப்ரிடிக்ட் பண்ணிருக்காங்க. நான் அதை பத்தி சொல்றேன். பட் அதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கு ஃபுல்லா இதை பத்தி நான் உங்களுக்கு அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருக்கேன். ஸோ that நம்ம எல்லாருமே உஷாரா இருக்கலாம்.